ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக, எமோஷனலாக, ரொமான்ஸாக, க்யூட்டாக இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா விஜய் காவேரிக்குள்ளார நடக்கிற அந்த ரொமான்ஸ் சண்டைலாம் பார்க்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது. இருந்தாலும் நம்ம விஜய் காவேரியை ஏன் இப்படி பிரித்து வச்சுருக்காங்க, சம்மந்தமே இல்லாத சண்டையை வச்சு ரெண்டு பேர்த்தையும் ஏன் இப்படி கோவப்படுத்துகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் யோசிக்க தோணுது. உங்களுக்கெல்லாம் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இன்ஸ்டாகிராம் பேஜில் வேர்ல்டு வைஸ் பார்த்தோன்னா எந்த கப்புள் வந்து டாப் 1ல் இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது நம்ம விஜய் காவேரி தான் அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. அதில் வந்து அவார்டு எதுவும் அப்படி கொடுக்கலனாலும் அந்த இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து ரொம்பவுமே ஃபேமஸ் ஆனது, எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். செம்ம சூப்பரான பேருங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். சரி, இப்போ கதைக்கு வந்தோம் அப்படின்னா அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறதும் நம்மளால் நல்லாவே யோசிக்க முடியுது. ஏன்னா ஏதோ ஒரு விஷயத்துக்காக பார்த்தோம்னா ராகினி இந்த மாதிரி மென்டல் குரூப்லாம் உள்ளே இருக்கிறதுனால அவங்க மறுபடியும் மறுபடியும் காவேரி விஜய் வந்து வெறுப்பேற்றுவாங்க. விஜய் ஒரு பக்கத்து ஃபயராக வந்து அப்பப்போ பதில் கொடுத்தாலும் காவேரி பாவம் அப்படியே வந்து மனசளவில் உடஞ்சி போகிறாங்க. ஆனால் இது வந்து ஒரு சில நாட்களுக்கு தான் அப்படிங்கிற மாதிரி டேரக்டர் சொல்லியிருக்காரு. அப்போ அடுத்த வாரத்தில் நமக்கு ஏதோ சூப்பரான சர்ப்ரைஸ் காத்துக்கிட்டு இருக்குன்னு தான் நினைக்கிறேன். அது நல்லதாக இருந்தால் ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நியூ இயரில் ஃபஸ்ட்டு வீக்லேயே பார்த்தா சூப்பரான சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நமக்கு எப்படி பார்த்தாலும் இன்னும் காவேரியோட நெத்தியில் அந்த அடிபட்டிருக்கும்ல, அந்த ஒரு மூமெண்ட் இன்னும் வரல. அடுத்து பார்த்தோம்னா இப்போ நமக்கு இன்றைக்கான எபிசோடில் பார்க்கும்போதே தெரிஞ்சிருச்சு, இப்போ குமரன் வந்து பெரிய செலிபிரிட்டி ஆகிட்டார். அவரோட அந்த ஃபங்க்ஷனுக்கு பார்த்தோம்னா வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே போகணுங்கிற மாதிரி இப்போ காவேரி சொல்லிட்டாங்க. விஜய் அதுக்குண்டான ஏற்பாடு பண்ணி எல்லாத்தையும் கூப்பிட்டு போயிருக்காங்க. இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா நிவினும் யமுனாவும் வந்திருக்கிறது இன்னுமே சூப்பரான ஒரு விஷயம் தான். இதை வந்து ஒரு பெரிய சர்ப்ரைஸாக வந்து குமரனுக்கு கொடுக்க போகிறாங்க. ஒரு சூப்பர் ஹாப்பி மூமெண்ட் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு. சரி, இப்போ அடுத்து முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா விஜய் காவேரிக்குள்ளார சண்டை இப்படியே தான் போகுமா அப்படின்னு பார்த்தா இது ஒரு மாதிரி சந்தோஷமான ஒரு ஹாப்பி ரொமான்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில். மொத்தத்தில் ஒரு பக்கத்து விஜய் நல்லாவே காவேரியை புரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. இப்போ அதாவது அவரோட மொத்த சொத்துல பாதி எழுதி வச்சிருக்கிறது அந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காருல. இந்த மூமெண்ட்லாம் அடுத்தடுத்து கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் தெரிய வரும். அதாவது உடனே இல்லைனாலும் அடுத்து ஒரு 2 வாரத்துக்கு வழக்கம் போல் பார்த்தோம்னா ராகினி இரிட்டேட் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. பார்க்கலாம் அடுத்த ஸ்டோரி எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போகிறாங்க டேரக்டர் சொன்ன மாதிரி அப்படிங்கிறத. உங்களுக்கு எல்லாத்துக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் சொல்லிக்கிறேன். ஏன்னு கேட்டாக்கா நான் இன்றைக்கி காலையிலே சொல்லணும்னு நினச்சேன். ஏதாவது ப்ரொமோ எதுவும் வரும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. இருந்தாலும் எதுவும் வரலங்கும் போது நமக்கு தெரிஞ்சு போச்சு அடுத்த ஸ்டோரி என்னன்னு. நாளைக்கு எபிசோட் இருக்குமான்னு தெரியல. இருந்துச்சுன்னா காலையில் உங்களுக்கு நான் ஃப்ரெஷ்ஷாக வந்து மறுபடியும் உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர் சொல்கிறேன். Advance happy new year, advance happy new year. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.